வணக்கம். ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. சோளிங்கர் அரசு கலைக்கல்லூரியில் பொங்கல் திருவிழா, மாணவர்கள் குத்தாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அரசு அறிவியல் கலைக்கல்லூரி நடைபெற்று வருகிறது. இந்த கல்லூரியில் பொங்கல் தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகள் புத்தாடைகள் உடுத்தி கரும்பு, மஞ்சள் போன்ற கிழங்கு வகைகளை வைத்து பொங்கலிட்டு உடன் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு பொங்கல் அளித்து மகிழ்ந்தார்கள். இதில் பள்ளி முதல்வர் சுஜாதா மற்றும் ஆசிரிய பெருமக்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளை வாழ்த்தினார்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின்.